சொந்தம் இருக்க சொந்தக்காரன்டப்பா.
ஆமாம்மா.
கல்யாணத்தையும் பண்ணி வச்சு நல்லது கெட்டதையும் செஞ்சு கொடுத்து தொழிலையும் கத்து கொடுத்து சாப்பிடறதுக்கு உணவும் போட்டு கடைசியில நீ என்ன செய்யற நான் என்ன பண்றேன் உன்னை என்ன பண்ற என்ன செய்யறன்னு ஆயிரத்தி எட்டு பழி பட்டம் சுமத்தி உன்னை பங்கத்துல நிறுத்தி பசியா இல்லாத அளவுக்கு ஊரெல்லாம் ஓடுற அளவுக்கு நாடெல்லாம் நிக்கிற அளவுக்கு இன்னைக்கு பஞ்ச பரதேசியா நிக்கிற நிலைமை கொண்டாந்து வச்சுட்டானப்பா.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
பத்து ஊரு பங்கத்தை தேடி நீ பரதேச சுத்தி வர ஐயா.
ஆமாம்மா.
ஒரு நாள் நிம்மதி அல்ல, ஒரு நாளும் சந்தோஷம் இல்ல, நீ நிம்மதியான வாழ்க்கை வாழல, நீ போற பக்கம்லாம் தோந்து தோந்து போயிருந்த, இது வரைக்கும் ஜெயிச்சு வரல, நேர்மைக்கு வாழ்ந்து வந்த அந்த முருகப்பெருமான மட்டும்தான் மனச நம்புன.
ஆமாம்மா. உண்மைம்மா. இல்ல. ஆமாம்மா. உண்மைம்மா.
ஆனா அந்த முருகனே உனக்கு இன்னைக்கு எதிரியா வந்திருக்கிறான். யாருக்கு எந்த பாவம் செஞ்சம்மா, நான் உனக்கு இந்த பணம் கொடுத்த அந்த பணம் கொடுத்தேன்னு கேக்குறான்டா.
உண்மைம்மா. ஆமாம்மா.
ஆனா நீ கை நீட்டி பணம் வாங்கல, செஞ்ச வேலைக்கு உன் அப்பனுக்கு ஊதியம் கொடுத்தாங்கடா, அந்த ஊதியத்தை கூட கேட்கற அளவுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கடா.
இல்லம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ தொழில் செஞ்சிருவியா உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு சண்டை இழுக்கிறான்டா, உன்னை கூப்பிட்டு சண்டை இழுக்கிறான்டா, சச்சரவு பண்ணுறான்டா, பல பிரச்சனையும் இழுக்கிறான்டா, பல தொந்தரவு பண்ணுறான்டா.
ஆமாம்மா. உண்மைம்மா, உண்மைம்மா. ஆமாம்மா.
ஆடாத ஆட்டமும் பாடாத பாட்டமும் பாடி வரா, தொந்தரவு மேல தொந்தரவு படுத்துறான், துன்பம் மேல துன்பத்தை நிறுத்துறான்.
ஆமாம்மா. உண்மைம்மா. உண்மைம்மா.
நம்ம இந்த தொழிலே வேணாம் விட்டுட்டு போனாலும் விடவும் மாட்டேங்கிறான். கடைசி வரைக்கும் அவன் காலுக்கு அடிமையா இருக்கணும், செருப்பா இருக்கணும்னு முடிவு பண்ணி இந்த வேலையை செய்யறான்.
ஆமாம்மா.
இதுல இருந்து வெளியே வருவனா இல்ல அதுலயே மாட்டி நான் தவறிப்பானா, எங்க போய் என்ன பண்ணுவேன் எது செய்வேன்னு தெரியாத குழப்பத்துல நிக்கிறேன். என்னை கட்டி காப்பாத்தி கொடு காளின்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா. உண்மைம்மா.
அவன் பண்ண மந்திர தந்திரத்தை உடைப்பேன், அவரோட சூழ்ச்சியை உடைப்பேன். நான் சொல்றதை மட்டும் கரெக்டா செய்வியாடப்பா.
சரிங்கம்மா. செய்வோம்மா. நீங்க சொல்றது செய்யறோம்மா.
வரவான் கால பைரவர் கோயிலுக்கு அஷ்டம திதியில போனோம்.
சரிங்கம்மா.
மஞ்சள்ல அவருக்கு பிடிச்ச மஞ்சள் கொம்புல மாலை கட்டி போடணும்.
சரிங்க, போடுறேம்மா.
அந்த கால பைரவருக்கு பூசணியில ஒரு தீபம் போடணும்.
சரிங்கம்மா.
அங்கிருந்து வரணும். எங்க தெரியுமா போகணும்? கால பைரவர் எந்த கோயில் தெரியுமா?
சொல்லுங்கம்மா, எனக்கு தெரியலம்மா.
திருச்சியில இருக்கிற ஓயாமரி சுடுகாட்டுல இருக்கிற கால பைரவர், அரிச்சந்திரன் காட்டுல இருக்கிற கால பைரவருக்கு போகணும்.
சரிங்கம்மா.
திருச்சியில தான் இருக்கிறாங்க அந்த கால பைரவர்.
சரிங்கம்மா.
மந்திர தந்திர மாந்திரிகத்தை அழிச்சு எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யற கால பைரவர் அங்க போடணும்.
சரிங்க. சரிங்கம்மா.
திருச்சியில கொண்டு போய் போடணும். போறியா?
போடுறேம்மா. போடுறேம்மா.
உன் பிரச்சனைக்கு நான் முடிவு பண்ணி தரேன், நீ போடு.
போடுறேம்மா. போடுறேம்மா.
அந்த காலபைரவர்கிட்ட விளக்கேத்து. அங்கதான் அங்காளம்மா இருக்கிறா, உணங்களை புடுங்கி தின்னு வாசனை முகந்து பார்த்துக்கிட்டு அவகிட்டையும் போய் முறையிட்டுட்டு வா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
மூணு பொழுது மூணு நாலு முப்பது நாளுக்குள்ள உனக்கு யாரு செஞ்சாங்களோ அவங்கள படுக்க வச்சு காமிப்பா.
போறேம்மா.
இது சத்தியம்.
நன்றிம்மா.
நடக்கல ஏன்னு கேளு.
அம்மா, இன்னொரு மனசுல எப்ப பார்த்தாலும் ஒரு பய உணர்ச்சி அப்படியே இருந்துட்டே இருக்கு.
நம்மள என்ன பண்ணிடுவானோ ஏது பண்ணிடுவானா, நம்மள அவனை கண்டா பயந்து நம்ம அந்த வேலையை விட்டுறலாமா, செய்யக்கூடாது இந்த மாதிரி தோணுதா தோணலையா?
அது இன்னொன்னு இந்த. சரிங்கம்மா. தோணுதுமா, தோணுதுமா. எனி டைம் அதே ஞாபகமா, அந்த ஆள் ஞாபகமா தான் இருக்கு. அவரு என்ன பண்ணுவாரு, என்ன பேசுவாரு, ஏதாவது ஒண்ணா சும்மா பேசினே இருக்காரு.
டேய் நான் பாத்துக்கிறேன்டா, நான் ஆச்சுடா சத்தியம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. வீடு அப்படி இன்னும் கட்டாம.
இப்ப இந்த ரெண்டாவது வாரம் இது மூணாவது வாரம் எப்படி இருக்கிறாங்க
ஆமாம், சுமாராக இருக்கிறாங்க சாமி.
கூட்டிட்டு வா பாக்கணும். கொண்டாடப்பா எப்படி இருக்கிற இப்ப?
சாமி
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறன்னு பேருக்கு சொல்றியா இல்ல?
இல்லை, பைத்தியம் மாறாட்டம் தான் பேசுகிறாங்க.
சரி
மாறாட்டம் வருது சாமி அப்பப்போ.
மகன் எங்க
அப்பா இருக்கிறான்,
கூப்பிடு,
வாப்பா. ம்
முன்னாடி வா. நாளைக்கு சனிக்கிழமை
ம்
ஆட்டுக்கறி நல்லா கேட்டுக்கணும். ஆட்டுக்கறி வெட்டு துண்டு துண்டா வாங்க கூடாது. ஒரு கால் கிலோ இவ்வளோ மொத்தமா வாங்கணும். மொத்தம் புரியுதாடா?
புரியுது புரியுது.
சரிம்மான்னு சொல்லுங்க.
சரிம்மா.
குங்குமம் வாங்கிக்கணும்.
ம்.
மூணு மணி சரின்னு.
சரிம்மா.
பேசுவியா பேச மாட்டியாயா?
பேசுகிறேம்மா.
புருஷனை போய் கூட்டிட்டா
அண்ணா வேணாம், அப்படி வேணாம்.
வச்சு பொழைக்கிறியாடா வேணாம்னு விட்டுட்டு போயிடுறியாடா?
வச்சு பழக்கிறதாகமா கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இதுக்கு மேல இப்போ அம்மா பெருசு, அப்பா பெருசு, தாய் தந்தையர் பெருசு, அவங்களும் பெருசுதான். அந்த இடத்துல புருஷனும் பெருசு.
சரிங்க.
இப்போ உனக்கு ஒரு முடியாம போயிடுச்சு, உன்னை தூக்கிட்டு யார் பாவா?
வீட்டுக்காரங்க தான் போகணும்.
ஆ, நீ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு யாரு வந்து உன்னை காப்பாத்துவா?
வீட்டுக்காரங்க தான் வீட்டுக்காரங்க தான்.
பேசாதீங்க. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டதுக்கு புருஷன் கண்டிப்பா வந்தே தீரணும். மதிக்கிறது இல்ல, சொல்ற பேச்ச கேட்கறது இல்ல, நீ உன் இஷ்டத்துக்கு பண்ண, உன் இஷ்டத்துக்கு செஞ்ச, உன் இஷ்டத்துக்கு ஆடுன, உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுன, தலை தலை தலைக்கு மிஞ்சின பொழப்பு தலைவாக்கு இல்லாம போன வாழ்க்கை நடத்தி வந்த. இன்னைக்கு அவமானமும் அசிங்கமும் பட்டு தீர நிலைமை நடந்துட்டு இருக்குது. உண்மையா பையனு கேட்டுக்கிட்டாங்க.
உண்மைங்களா? அப்படித்தான் நடக்குதா?
ஆமாம்மா, உண்மைதாங்கம்மா.
எதிர்பார்த்த பொழப்பு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சந்தோஷமா வாழல.
இல்லைங்கம்மா, ஏழு வருஷம் ஆகுங்கம்மா.
எட்டு வருஷம் தான் ஒத்துக்க மாட்டியா?
எட்டு வருஷம்.
எட்டு வருஷம் ஆகுங்க.
எட்டு வருஷமா நீயும் அவளும் வனவாசம் தான் போயிருக்கிறீங்க.
ஆமாங்கம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை குட்டி சந்தோஷமான பேரு புகழ எந்த ஊர்லயுமே வாங்கல.
ஆமாங்க.
அவ பேருக்கு பொண்டாட்டி, ஊருக்கு நீ புரச்ச. எப்படி பேருக்கு பொண்டாட்டி, ஊருக்கு நீ புரச்ச.
ஆமாங்கம்மா. ஆமாங்க.
இது வரைக்கும் ஒரு நல்ல முறையா ஆசாபாசமா உட்காந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்த பாவி கிடையாது.
இல்லைங்க.
இதுக்கு மேல இந்த இந்த கோபம் தான் உன்னை இது வரைக்கும் ஆட்டி படைக்குது.
எங்க கோயிலுக்கு போன?
சமயபுரத்து கோயிலுக்கு போனேன்.
அதை தவிர என்ன மாதிரி குறி பாக்குறவங்க இடத்துக்கு எங்க போன?
வேறு எங்கேயும் போகலம்மா.
நல்லா யோசனை பண்ணி சொல்லணும்.
வேறு எங்கேயும் நானே போகல.
போயிட்டு வந்தியாம்மா எங்கேயாவது?
வேறு எங்கேயும் நான் போகல.
என் புருஷன் வரணும்னு போய் எங்க கும்பிட்ட?
சமயபுரத்துக்கு தான் வேண்டிட்டு மாலை போட்டு போனேன்.
இந்த முன்னே சொல்லிருக்காங்கம்மா என்கிட்ட, ஒரு இடம் போனால் இந்த மாதிரி வரும்னு சொல்லி போய் சொன்னாங்க அப்படின்னு அது என் காதுக்கே வந்ததுங்க.
எங்க?
அது அவங்க ஊர் பக்கத்துலேயே ஒரு ஊர் யாரோ ஒரு சோசியரோ அவர் என்னன்னு தெரியலன்னு தெரியல. இந்த மாதிரி
யாரும்மா அது கண்ணா?
ஜோசியம் தாங்கம்மா பார்த்தேன்.
தாயத்தை ஏதோ பண்ணிட்டு வந்தோம்,
வேறு எதுவும் எங்கேயும் நானாக போகலம்மா.
ஜோசிகாரர் அது.
ஜோசியம்.
சோசிக்காரன்னு சொன்னாங்க. அந்த தாயத்தை கொடுத்தாங்க, ஆனால் அவர் ஒன்றும் பழிக்கலை அப்படின்ட்டு சொன்னாங்க ஒரு வாட்டி. அதுக்கு நான் சொன்னேன், நீ கரெக்டாக இருந்தால் எதுக்கு எங்கே போக வேண்டியது இருக்கு.
நல்லா கேட்டுக்கடா.
சரிங்கம்மா.
வேப்பம் ஒட்டு.
சரிங்கம்மா.
என்ன ஒட்டு?
வேப்பம் ஒட்டு,
பாலை ஒட்டு.
பாலை ஒட்டு.
இன்னொரு ஒட்டு அப்புறம் சொல்றேன்.
சரி.
மூணுமே எடுத்துக்கிட்டு என்ன வந்து பா. சாவர வரைக்கும் அவன் விட்டு போயிட்டா நான் பதிவு நான் ஏத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
சாவர வரைக்கும் நான் ஏத்துக்கிறேன் பொறுப்பு.
ஒட்டு போட்டு.
இந்த மூணு ஒட்டு மட்டும் நீ என்கிட்ட எடுத்து வந்து கொடு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
வேப்பம் ஒட்டு, பாலை ஒட்டு, அரசம் ஒட்டு.
அரசு ஒட்டு.
சொல்றது புரியுதா?
புரியுதுங்கம்மா.
இது இது மட்டும்தான், மூணு தான். உன் பொண்டாட்டி உனக்கு காலுக்கு செருப்பா இருப்பாடா, வேற எதுவும் தேவையில்ல.
சரிங்க. சரி. இப்போ இதுக்கப்புறம் வாழ்க்கையெல்லாம் எப்படிங்கம்மா?
இதுக்கு மேல நீங்க ஜெயிப்பீங்க, நல்ல முறையா வாழ்வீங்க, நல்ல.